ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 10வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக சீக்கிரமாகவே உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலேயே அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவர்கள், பகட்டு இல்லாதது மகர ராசி தாங்க. ஆட்டு தலையையும் மீன் போன்ற உடல் அமைப்பு கொண்ட மகர ராசி காதலுக்கு பெயர் போன்றவர்கள் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசி அப்படிங்கிறது நில ராசி. இவர்கள் இதர நில ராசிகளுக்கான ரிஷபம் மற்றும் கன்னியோடு பொருந்து போவாங்க. மேலும் இவர்களை போன்றே சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல பொருந்தி போகக்கூடிய சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேறெங்கும் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்கள் மிக ஆழமானவங்களாக இருப்பாங்க. உண்மையான அன்பை பெறும் இடத்துல நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் தன் அன்பை உங்களிடம் ஆளுமையின்றி வெளிப்படுத்துவதை உணர முடியும். உண்மையிலேயே அவர்களை உங்களால் நேசிக்காமல் இருக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து மனசில் ஒன்றும் வெளியே ஒன்றும் காட்டிக்கவே மாட்டாங்க. அவங்க மனசில் என்ன விஷயம் அது வந்து தெரியுதோ அதை அப்படியே ஓப்பனாக அடுத்தவங்களுடைய மனது புண்படாதவாறு சொல்லிவிடுவாங்க. மேலும் மகர ராசிக்காரங்க யாரிடமும் எதிர்த்து நிற்பதை வெறுப்பாங்க. மகர ராசிக்காரங்க மற்றவர்கள் கோபப்படும் போது கூட சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க. புரிதல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் மகரம் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மனநிலையை மாற்றிக்கொண்டு சூழ்நிலையை உற்சாககரமாக வைக்க வந்து முயற்சி எடுப்பாங்க. இருந்தாலுமே அவர்களுடைய பொறுமையை நீங்கள் அளவுக்கு மீறி சோதித்தீங்க அப்படின்னா உங்களுடைய விஷயங்கள் அனைத்துமே அவர் போட்டுடைப்பாங்க. மேலும் உங்களை விட்டு விலகவும் தயங்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசிக்காரர்கள் அற்புதமானவங்க, மென்மையானவங்க, நாகரிகமானவங்க. ஆனால் நேரம் வரும்போது தங்களுடைய உறுதியை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் இவங்க கடின உழைப்பாளிகள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் தங்களுடைய திட்டமிட்டபடி எல்லாமே நடக்க அவர்கள் எந்த ஒரு எல்லைக்குனாலும் சென்று அதில் வெற்றியும் பெறுவாங்க. இதனால தான் ஒரு விஷயம் என்னும் போது யாரும் மகர ராசிக்காரர்களை தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மேலும் மகர ராசிக்காரர்கள் ரகசியமானவங்கள் கிடையாது. அவர்கள் தன்னை சுற்றி சுவர் எழுப்பிக் கொள்வது ஒருபோதும் விரும்பிக் கொள்ளவே மாட்டாங்க. இருந்தாலுமே அவங்க மனதில் இடம் பிடிப்பது அவ்வளவு எளிதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மகர ராசிக்காரர்கள் யதார்த்தமானவங்களாக இருப்பாங்க. அவங்க எல்லோரை போலவும் ஆழமாக நேசிப்பாங்க. இருந்தாலுமே ஒருவரிடம் தன்னுடைய மாறாத அன்பை உடனடியாக தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு சில பல மாற்றங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் முக்கியமாக பண்ணணும், பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் அமைப்பு எங்கெங்கே என்னென்ன தேதியில் மாறுது, அதனால் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மகர ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சூரியன், புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்கள் எல்லாம் என்னென்ன தேதியில் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/2/2025 அன்று ராசியிலிருந்து புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 11/2/2025 அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகியிருக்கார். மேலும் 12/2/2025 அன்று ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருக்கார். மேலும் 21/2/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். மேலும் 26/2/2025 அன்று அயன சயன போகஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் ராசிக்கு மாறப்போகிறார். இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை நம்புவர்களாக இருப்பீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண தேவை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் சனி சஞ்சரிப்பதால் இடம் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதாவது வீடு மாற்றம், தொழில் மாற்றம், பணி மாற்றம் போன்ற மாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடை அணிகலன் வாங்குவதன் மூலமாக செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் கிடைக்கும். மேலும் வாகன யோகம் கிடைக்கும். எதிலும் கையெழுத்து போடுவதாக இருந்தால் அதில் கவனமாக பார்த்து படித்து பார்த்து கையெழுத்து போடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் எந்த வகையிலும் எதிலும் சிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தனஸ்தானத்தில் ராசிநாதன் அலங்கரிக்கிறாரு. இதனால் கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பார்ட்னர்களோடு சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் பணியாற்றம் அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் மூலமாகவும் நிறைய விதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டிய நிலைகள் வரக்கூடும். மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களோடு கவனமாக பேசி பழகுவது நல்லது. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீரென கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் நிவர்த்தியாகும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அதே போல் உறவினர்களும் நண்பர்களும் தக்க சமயத்தில் நீங்கள் கேட்காமலே நிறைய விதமான உதவிகளை செய்வதற்கு முன்னாடியே வந்து நிற்பாங்க. மேலும் பெண்களுக்கு பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். தோழர்களோடு சுமூகமாக பேசி பழகுவது நல்லதுங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்தையுமே செய்து முடிப்பீங்க. அதில் வெற்றியும் பார்ப்பீங்க. மேலும் கொடுக்கல் வாங்குதல்ல கவனம் தேவை. பணவரத்து திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். புதிய நபர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. காரிய வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வேகம் காணப்படும். சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்திராடம் 2, 3, 4 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயத்திலுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. காரிய தடை தாமதம் ஏற்படும். மன தைரியம் அதிகரிக்கும். எதிலுமே மந்தமான சூழ்நிலையை உருவாகக்கூடும். ஆனாலுமே கடும் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். பண புழக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாகும். மேலும் மனக்குழப்பம் நீங்கும். அதே போல் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வராமல் நின்ற பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேர்த்து மகிழ்ச்சியை உள்ளாக்கும். பயணங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபார முன்னேற்ற பாதையில் சென்றாலுமே மன திருப்திக்கு எந்த ஒரு நிலையும் கொடுக்காது. மேலும் வியாபாரம் தொடர்பான காரியங்களை முழு கவனம் செலுத்துவீங்க. அதே போல் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய நண்பர்கள் அறிமுகத்தால் நன்மைகள் கிடைக்கும். அவர்களிடம் பொறுப்புகளை கொடுப்பதில் கூடுதல் கவனம் தேவை. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் பெருமான தீபம் ஏற்றி வழிபட்டு வர காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். குடும்ப கவலை தீரும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 13, 14. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 6, 7, 8 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் மகா சிவராத்திரிக்கு பிறகு மகர ராசி என்பர்கள் அனைவருக்கும் என்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலியமாக நம்ம தெளிவாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.